இந்த வீடியோல மேக்ஸ்ல இருந்து ஒரு சம் பார்க்க போறோம். ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டியில் 6 வருடங்களில் ஏக்கு கிடைக்கும் தொகையானது 8 வருடங்களில் பியின் தொகைக்கு சமமாக இருக்கும் எனில் ரூபாய் 2,602ல் ஏ மற்றும் பியின் பங்குகள். இந்த கொஸ்டினுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். கொஸ்டின்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா 2602 ருபீஸை ஏவும் பியும் பிரிச்சுக்கிறாங்க. சரி பாதியா பிரிக்கல, ஏதோ ஒரு ரேஷியோல பிரிச்சுக்கிறாங்க. ஓகேவா? ரெண்டு பேருமே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்க்கு தான் வாங்குறாங்க, கூட்டு வட்டிக்கு தான் வாங்குறாங்க. ஏஇக்கு டைம் டூரேஷன் பார்த்தீங்கன்னா 6 இயர்ஸ், பிஇக்கு டைம் டூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 8 years. But rate of interest ரெண்டு பேத்துக்குமே சேம் தான், 4% தான். ஏக்கு கிடைக்கக்கூடிய டோட்டல் அமௌண்ட்டும் பிக்கு கிடைக்கக்கூடிய டோட்டல் அமௌண்ட்டும் சேம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வச்சுட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 2602 ருபீஸை ஏ எவ்வளோ எடுத்துக்கிட்டாரு, பி எவ்வளோ எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஏ எவ்வளோ அமௌண்ட் எடுத்தாரு அப்படின்னு தெரியல, அதை நான் எக்ஸ் அப்படின்னு வச்சிட்டேன். பியும் தெரியல, ஆனா 2602ல ஏ எடுத்ததை போக மிச்சத்தை பி எடுத்திருப்பார். அதனால 2602 மைனஸ் எக்ஸ் அப்படின்னு எழுதிட்டேன். இதான் என்னது, ஏவோட பிரின்சிபல் அமௌண்ட், இது பியோட பிரின்சிபல் அமௌண்ட். டைம் டூரேஷன் கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க 6 இயர்ஸ்னு, இங்கே டைம் டூரேஷன் 8 இயர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 4%, இங்கேயும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 4%. டோட்டல் அமௌண்ட்டுக்கான ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா பி பிராக்கெட்ல 1 plus R by 100 whole bracket பவர்ல D. So இதுக்கு நான் டோட்டல் அமௌண்ட் எழுதுறேன். பி வந்து X 1 plus 4 by 100 பவர்ல 6. இது வந்து இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏசி ஈக்குவல் டு பி வந்து 2602 மைனஸ் எக்ஸ் பிராக்கெட்ல 1 ப்ளஸ் 4 by 100 பவர்ல 8. ஸோ இது வந்து ஏக்கு கிடைச்ச டோட்டல் அமௌண்ட், இது பிக்கு கிடைச்ச டோட்டல் அமௌண்ட். கொஸ்டின்ல டோட்டல் அமௌண்ட் சேம்னு சொல்லிட்டாங்களே, ஸோ ரெண்டையுமே நம்ம ஈக்குவல் டுல எழுதிக்கலாம்.
ரெண்டையுமே நான் ஈக்குவல்ட்டில் எழுதிட்டேன். இது ரெண்டுமே சேமாக தான் இருக்குது, இதுவும் இதுவும், பட் பவர் மட்டும் வேரி ஆகுது. ஸோ என்ன பண்ணுறேன், இதை அடிச்சிடுறேன். இங்கே 8ல் 6 போனால் ரிமைனிங் 2 மட்டும்தான் இருக்கும். சரியா? X equal to 2602 minus x. So LCM பார்த்தோம் அப்படின்னா 104 by 100 whole square. 4 டேபிளில் கேன்சல் பண்ணோம்னா 4 25 சார், இது 26 சார். ஓகேவா? 25 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 625 வரும். அது இங்கே வரும்போது எக்ஸோட சேர்ந்துடும். இந்த சைடு ஈக்குவல் இங்கிட்டு வரும்போது 625 x equal to 2602 minus x. 26 square பண்ணோம் அப்படின்னா 676. 625 x இதோட மல்டிப்ளை பண்ணும்போது, இதை வந்து இதோட மல்டிப்ளை பண்ணும்போது 676 எக்ஸ்ன்னு கிடைக்கும். இந்த சைடு வரும்போது ப்ளஸ் ஆயிரும். Plus 676 x equal to 2602 into 676 அப்படின்னு இருக்கும். ஓகேவா? இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 1301 x equal to 2602 into 676 அப்படின்னு இருக்கும். 1301 ones are, 1301 twos are. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா x equal to 2 into 6 12, remaining 1 14, 15க்கு 5, remaining 1 12 13. எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 1352. அப்போ ஏ பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருப்பான்னா 1352. A find out பண்ணிட்டோம். அடுத்து நம்ம பி ஃபைண்ட் அவுட் பண்ணணும். B is equal to 2602 minus 1352. 0, இது 5 ஆயிரும், இது 1 ஆயிரும். 10ல் 5 போனால் 5, 5ல் 3 போனால் 2, 2ல் 1 போனால் 1. So B is equal to 1250. So ஏயும் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம், பியும் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். ஏவோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1352, பியோட அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 1250. Thank you for வாட்சிங்.